இந்தா வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க. ஒன்றும் இல்லை, அந்த பா அதாவது பயப்படாதீங்க, அது குட்டி பாப்பா. அது இப்போ தான் அவங்க அம்மா சாப்பிட்டு தண்ணியில் போட்டு போயிருக்காங்க. அவங்க அதையும் சாப்பிடுவாங்க, கையில் கொடுத்தா சாப்பிட்றாங்களான்னு பழக்கம் பண்ணணும் இனிமே தான். நீங்கள் சாப்பிடுங்க. ஆ பார்த்தீங்களா, அங்கேருந்து கத்துறாங்க வாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, அது வராங்க வாங்க. அவங்க சா சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வாங்க வாங்க வாங்க. நீங்கள் சாப்பிடுங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் யாரும் ஒன்றும் பண்ண ஆ ஆமாம்மா ஆமாம், நீங்கள் சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. வாங்க, அம்மா தண்ணியில் போட்டிருக்காங்க, வாங்க சாப்பிடுங்க வாங்க.